ஏன் தெரியுமா? ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடும் என்பதெல்லாம் கிடையாது. திடீர்னு மெரினா பீச்சில் போய் உட்காந்துக்கிட்டு பெண்ணுக்கு நீதி வேண்டும் என்று இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் போன்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துட்டாங்கன்னா, அடுத்த ஆட்டத்தை தொடங்கிய அண்ணாமலை, யாரும் செய்யாத அற்புத போராட்டம். அப்படி என்னப்பா போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்களா? நீதி பேரணி தான். நீதி பேரணி யாருமே நடத்துனது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆமாங்க, தமிழகத்துல வன்புணர்வுக்கு எதிராக இதுவரைக்கும் எந்த கட்சியும் வந்து அண்ணாமலை முன்னெடுத்திருக்கிற மாதிரியான ஒரு நீதி பேரணியை முன்னெடுத்தது கிடையாதுங்க. பாஜகவினுடைய மகளிரணி தலைவி மதுரையில இருந்து சென்னை வரைக்கும் இந்த நீதி பேரணியை ஜனவரி மூன்றாம் தேதி தொடங்கி ஆளுநரை சந்தித்து அண்ணா யூனிவர்சிட்டியில விரும்பத்தகாத நிகழ்வு பெண்ணுக்கு நடந்தது இல்லையா, அதற்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் அளிக்க போறாங்க இந்த நீதி பேரணி மூலமாக. இப்படி ஒரு நீதி பேரணியை எந்த கட்சியும் தமிழகத்தில் எடுத்தது கிடையாது. மெழுகுவத்தி போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க தமிழகத்துல, நாம பார்த்திருக்கோம் காசிபாவுக்கு ஆதரவாக. ஆனால் யாரும் மதுரையிலிருந்து சென்னை வரைக்கும் ஒரு குறுகிய காலத்துல இவ்வளோ பெரிய பேரணிய முன்னெடுத்ததே கிடையாது. எதற்காக பேரணி என்று சொல்லுகின்ற பொழுது, அண்ணா பல்கலைக்கழகத்துல பெண்ணுக்கு நடந்த அநீதியை கண்டித்தும், இந்த அநீதிக்கு காரணமா இருக்கக்கூடியவன் திமுக காரன், அதனால இந்த திமுக அரசாங்கமானது உரிய நடவடிக்கையை எடுக்கவே இல்லை, அதை கண்டித்தும் அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த அற்புத ஆட்டத்தையே ஆரம்பித்திருக்கின்றார். தமிழகத்துல இது ஒரு புதுமையான பேரணி தானுங்க. மதுரையில இருந்து பாஜகவுடைய மகளிரணி தலைவியுடன் மகளிரணி நிர்வாகிகளுடன் மகளிர் முழுவதுமாக பேரணியாக நடந்து வருகின்ற போது அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயமானது ஒட்டுமொத்த மக்களுடைய கவனத்தையும் ஈர்க்கும். அதனால இந்த பேரணி என்பது தமிழக அரசியல் களத்துல ஒரு புதியது அற்புதமான ஒரு ஆட்டம் என்றே சொல்லலாம். அப்படி ஒரு ஆட்டத்தை தான் அண்ணாமலை அவர்கள் தொடங்கி இருக்கின்றார். இப்போ பல பேருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். என்ன சந்தேகம்னு கேட்டீங்கன்னா, இப்ப பாஜக என்ன கேட்டுச்சு நீதிமன்றத்துல, இப்ப இருக்கக்கூடிய காவல்துறையும் அரசாங்கமும் இந்த வழக்கை விசாரிக்க கூடாது அப்படின்னு கேட்டீங்க. நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதற்காக இப்போது நீதி பேரணி அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அது மட்டும் இல்ல, தேசிய மகளிர் ஆணையமும் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல உண்மை கண்டறியும் குழுவும் வந்து நியமிச்சிருக்குது. அவங்களும் அண்ணா பல்கலைக்கழகத்துல போயிட்டு விசாரணை நடத்தி இருக்கிறாங்க. புதிய ஒரு விசாரணை குழுவே வந்து களத்துல இறங்கி உயர்நீதிமன்றத்துடைய கண்காணிப்புல விசாரணையை நடத்த போறாங்க. இப்படி இருக்கின்ற தருணத்துல திடீரென அரசியலுக்காகத்தானே இந்த ஒரு அமைதி பேரணி, இந்த நீதி பேரணியை அண்ணாமலை அவர்கள் வந்து முன்னெடுத்திருக்கின்றார்.
திமுக என்ன சொல்றாங்க, அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இது அரசியலாகத்தானே முன்னெடுக்கின்றார். ஏதாவது விசாரணை தடைப்பட்டு இருந்தாலோ, அப்படி இல்ல எதிர்கட்சிகள் கேட்ட விஷயங்களை நீதிமன்றம் செய்து தராம இருந்தாலோ அடுத்தடுத்த போராட்டங்களை முன்னெடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி போராட்டங்கள் எதற்காக அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? ஆனால் பல பேரும் பல கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஆனா கடைசியில இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை அற்புதமாக தெரிவிச்சாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, குற்றவாளி தனக்காக வந்து வாதாடலாம், நான் நிரபராதி தான், நான் அப்படி செய்யல அப்படின்னு சொல்லிட்டு குற்றவாளி தனக்காக வாதாடலாம், தப்பு கிடையாது. ஆனால் தமிழகத்துல ஆளுங்கட்சிக்காரங்க குற்றவாளிக்கு ஆதரவாக வாதாடுகின்றார்கள். இப்படி குற்றவாளிக்கு ஆதரவாகவே ஆளுங்கட்சி வாதாடனா இந்த விசாரணை உண்மையாகவே நடக்குமா அப்படின்ற கேள்வியானது எழுகிறது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் யார் அந்த சார் என்று நாங்க விசாரணை செய்யக்கூடிய விசாரணை அமைப்பு கிட்ட கேட்கிறோம். நீங்க தயவு செய்து வெளியே விட வேண்டும் அப்படின்னு நாங்க கேட்கிறோம். விசாரணை அமைப்பானது விசாரித்து நாங்க இந்த குற்றவாளியை கண்டுபிடித்து விட்டோம், யார் இந்த சார்னு கேட்டீங்க இல்லையா, இந்த சாரு அவங்க தான் அப்படின்னு விசாரணை அமைப்பானது வெளியே விடும் தகவலை நாங்க தெரிஞ்சுக்கோம். அதனால விசாரிக்கின்ற குழுவுக்கு நாங்க ஒரு அழுத்தம் தர வேண்டும் என்பதற்காகவும் ஒரு ஆலோசனை வழங்க வேண்டும் என்பதற்காக யார் இந்த சார் என்று நாங்க கேள்வி கேட்கிறோம். ஆனால் யார் இந்த சார் என்று கேட்டால் திமுக அமைச்சர்களுக்கு ஏன் வலிக்கிறது? சட்டத்துறை அமைச்சர் வந்து விளக்கம் அளிக்கின்றார், சேகர் பாபு அவர்கள் வந்து விளக்கம் அளிக்கின்றார், கீதா ஜீவன் அவர்கள் வந்து விளக்கம் அளிக்கின்றார், நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் வந்து விளக்கம் அளிக்கின்றார். எதற்காக ஒட்டுமொத்த அமைச்சர்களும் வந்து குற்றவாளிக்காக வாதாடுகின்றார்கள்? யாரையோ காப்பாற்றுவதற்காகத்தானே இத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா நாம யாரையோ கேள்வி கேட்கின்ற போது யாரோ வந்து பதிலளிக்கின்றார்கள். அப்படின்னா இன்னும் இந்த குற்றத்துல உண்மையான குற்றவாளி வெளியே கொண்டு வரல, கைதாகல என்று தெரியுது இல்லையா? அப்படின்னா நம்ம நீதி பேரணி நடத்தித்தான் ஆக வேண்டும். உண்மை உலகுக்கு தெரிந்துதான் ஆக வேண்டும். ஆளுங்கட்சி யாரை காப்பாற்றுகிறது, எதற்காக அமைச்சர்கள் எல்லாம் குற்றவாளிக்கு முட்டு கொடுக்கிறாங்க அப்படின்ற கேள்வி எழுதா இல்லையா? அதனால தான் நீதி பேரணியை அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முன்னெடுத்து இருக்கின்றார். இன்னொரு பிரச்சனையை பாருங்களேன். இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதும் யார் இந்த சார் என்ற ஒரு போஸ்டரை ஒட்டினார் இல்லையா? அதற்கு இப்ப திமுக காரங்க காஞ்சிபுரத்துல ஒரு போஸ்டரை ஒட்டி இருக்கிறாங்க. என்ன போஸ்டர் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களே அந்த போஸ்டர் தான். என்ன போஸ்டர் என்று பார்க்கின்ற போது, பொள்ளாச்சி புகழ் கள்ள கூட்டணி பெண்களை அச்சுறுத்துகிறது, படிக்க கூடாது என்று தடுக்கிறது. தமிழகத்துல பெண்கள் சேஃபா தான் இருக்கிறாங்க, சேஃபா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அட ஆயிரம் ரூபாய் கொடுத்து திராவிட மாடல் ஆட்சியானது அடுத்தடுத்த உயர்கல்விக்கு போங்கள் பெண்களே அப்படின்னு ஊக்குவிக்கின்ற பொழுது இங்க ஏன் படிக்க போறீங்க என்று சொல்லிட்டு கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி பெண் கல்வியை தடுக்கிறார் அப்படின்னு வந்து பொள்ளாச்சி புகழ் கள்ள கூட்டணி பெண்கள் படிப்பை தடுக்கிறாயா அப்படின்னு போஸ்டர் ஓட்டுறாங்க. எங்கேயாவது வந்து ஆளுங்கட்சியானது விசாரணையை விரைவுபடுத்தி குற்றவாளியை கண்டறிந்து அந்த குற்றவாளிக்கு உரிய தண்டனை கொடுத்து அந்த பெண்ணுக்கான நீதியை வாங்கி தந்திருக்கும் பாத்தியா அப்படின்னு உறுதிப்படுத்த வேண்டிய அரசாங்கமானது எதிர்கட்சி மாதிரி களத்துல இறங்கி பதில் போஸ்டர் ஒட்டி போராட்டம் நடத்தி பார்த்திருக்கீங்களா? அப்போ எதற்காக திமுக அரசாங்கத்தில் இருக்கிறவங்களும் சரி கட்சி நிர்வாகிகளும் வந்து எதிர்கட்சிக்கு இணையாக களத்தில் இறங்கி போராட வேண்டும்? எதற்காக போராடுறீங்க? இல்ல எடப்பாடி பழனிசாமி போராடுவதோ இல்ல அண்ணாமலை போராடுவதோ நடிகர் விஜய் அவர்கள் போராடுவதோ சீமான் அவர்கள் போராடுவதோ தப்புனா தப்புங்க அப்படின்னு சொல்லுங்க. ஆனா அதை விட்டுட்டு நீ போஸ்டர் ஓட்டுனா நானும் போஸ்டர் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்றதுல என்ன லாஜிக்கு? அரசாங்கம் உங்ககிட்ட இருக்குது, நீ நடவடிக்கை எடுக்கணும். ஆனா நடவடிக்கைலாம் எடுக்காம எனக்கு எதிராக போஸ்டர் ஒட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்போ இந்த வழக்குல உரிய விசாரணை நடக்குதா? திமுக காரன் என்பதனால அவனை காப்பாத்த பாக்குறீங்களா? அப்போ போராட்டம் தீவிரப்படுத்த வேண்டிய கட்டாயம் பாஜகவுக்கு இருக்கா இல்லையா? அதனால்தான் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதி பேரணியை முன்னெடுத்திருக்கிறாருங்க. அது மட்டும் கிடையாது, கல்லூரிகள்லயும் சரி பள்ளிகள்லயும் சரி அரசியல் புகுந்திருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில விரும்பத்தகாத நிகழ்ச்சி நடந்தது. அதனால மாணவர்கள் இறங்கி போராட்டம் நடத்துகின்றார்கள். ஆனால் திமுகவுடைய ஐடி விங்ஸோ இல்ல திமுக நிர்வாகிகளோ வந்து இப்போ கல்லூரியிலும் சரி பள்ளியிலும் இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட பதாகையை கொடுத்து என்ன மாதிரியான வாசகம் எழுதி எதிர்கட்சிகளுக்கு பதிலடி போராட்டத்தை நடத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்க தமிழகத்துல பாதுகாப்பா தான் இருக்கின்றோம், அதனால எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது, எங்களை படிக்க விடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கல்லூரி மாணவர்களை வைத்தே வந்து எதிர்கட்சிகளுடைய போராட்டத்தை ஒடுக்கும் விதமாக பதில் பதாகை போராட்டத்தை நடத்துறாங்க. எங்கேயாவது இந்தியாவில் இந்த மாதிரி நடந்திருக்கிறதா? எந்த ஒரு கல்லூரி மாணவனா இருந்தாலும் சரி மாணவியா இருந்தாலும் சரி சக மாணவிக்கு நடந்த கொடுமையை கண்டித்து ஏப்பா உரிய விசாரணை நடக்குதா, குற்றவாளி என்ன பதிலளித்தான், குற்றத்தை ஒத்துக்கிட்டானா, ஒரு ஆள் தானா ரெண்டு ஆள் தானா அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையுடைய விவரங்களை மக்களுக்கு தெரிவிப்பாங்க. விசாரணை வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்று பார்த்துக்குவாங்க. ஆனால் இங்க கல்லூரி மாணவிகள் போராடுனா அவங்கள வந்து பாத்தீங்கன்னா கைது பண்றது, அப்படி இல்லைன்னா கல்லூரிக்கு லீவ் விட்டு வீட்டுக்கு அனுப்புறது. ஆனால் திமுக ஆதரவா இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களை வச்சு மாணவிகளை வச்சு நாங்க தமிழகத்துல பெண்கள் பாதுகாப்பா தான் இருக்கிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களை படிக்க விடுங்க அப்படின்னு கையில பதாகை வைத்து பதில் போராட்டம் நடத்துறாங்க. அதுதான் இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும். திமுக வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகளுக்கு எதிர் போராட்டம் நடத்துவதனால இந்த வழக்கை நீத்து போக செய்யுது, கவனத்தை திசை திருப்பது அப்படின்ற எண்ணம் ஒவ்வொரு எதிர்கட்சிகளுக்கும் வந்துகிட்டே இருக்குதுங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ திடீர்னு தமிழக அரசாங்கமானது உயர் காவல்துறை அதிகாரியிலிருந்து கீழ்மட்ட காவல்துறை அதிகாரி வரைக்கும் அதிரடியாக மாத்தி போட்டாங்க. ஏன் மாத்தினாங்க? கொஞ்ச நாள் பொறுத்து இருக்கலாமே. இந்த வழக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த தருணத்துல இங்க இருக்கின்ற காவல் அதிகாரி அங்கேயும், அங்க இருக்கின்ற காவல் அதிகாரியை இங்கேயும் தமிழகம் முழுவதும் ஒட்டுமொத்த பேரையும் மாற்றிவிட்டு சில பேருக்கு உயர் பொறுப்புகளை கொடுத்துட்டோம்னா ஏன் திடீர்னு இந்த காவல்துறை மாற்றம், இடமாற்றம் எதனால? எதை மறைப்பதற்கு இல்லை எதை திசை திருப்புவதற்கு அப்படின்ற சந்தேகம் நமக்குள்ள எழுகிறதா இல்லையா? அது மட்டும் கிடையாது, நீங்க அதிமுக காரங்களை போராட விட்டாங்களா? இத்தனைக்கும் அனுமதி கேட்டு அதற்கு பிறகு போராடினாங்க, அனுமதிக்க விட்டாங்களா? அது மட்டும் இல்லை, பாஜக பாஜக நிர்வாகிகள் ஒட்டுமொத்த பேரும் கண்ணை கட்டிக்கிட்டு வாயை கட்டிக்கிட்டு போராட்டம் நடத்தினாங்க. அவங்கள போராட விட்டாங்களா? இல்ல விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய கட்சிக்காரர்கள் மூலமாக தான் கைப்பட எழுதின பிரதியை ஒவ்வொரு மகளிரிடத்தையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று பிட் நோட்டீஸ் கொடுத்தாங்க, கொடுக்க விட்டாங்களா? இல்ல சீமானவர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதும் சென்னையில போராட்டம் என்றால் ரெண்டே ரெண்டு இடத்துல தான் போராட முடியும். ஒன்னு ராஜரத்தினம் ஸ்டேடியம், ரெண்டாவது வள்ளுவர் கூடம். இங்க மட்டும்தான் போராட்டம் நடத்த அனுமதிக்கும் தமிழக அரசாங்கம். நீதிமன்றமே வந்து எந்தவித போக்குவரத்து நெரிசலும் கிடையாது, அங்க போராடிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுப்பாங்க. ஆனால் சீமான் அவர்கள் வந்து வள்ளுவர் கோட்டத்துல இன்னைக்கு போராட்டத்தை முன்னெடுக்கிறார். ஆனா இந்த அரசாங்கமானது போராட விடவே இல்லை. ரெண்டாவது, ஜனநாயக பூர்வமாக போராட்டத்துக்கு அனுமதி இல்லை என்றாலும் கூட தன்னுடைய கருத்தை ஊடகத்தில் தெரிவிக்கணுமா இல்லையா? தெரிவிப்பதற்கு கூட இங்க யாருக்கும் அனுமதி கிடையவே கிடையாது. சோ போராட்டத்தை ஒடுக்குகிறது. ஒரு நாள் போராடுவதற்கு முழுமையாக அனுமதித்தால் கூட பரவாயில்ல, அடுத்தடுத்த போராட்டத்தை நம்ம முன்னெடுக்க தேவையில்லை, நம்முடைய எதிர்ப்பை தமிழக அரசாங்கத்துக்கு வலிமையா காட்டிட்டோம், அதனால நிச்சயமாக திமுக அரசாங்கமானது ஒழுங்கா செயல்படும் அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனால் யாரையுமே வந்து முழுமையாக போராட விடாம, தன்னுடைய எதிர்ப்பு குரலை தெரிவிக்க விடாம காவல்துறையை வச்சு அடக்குமுறை மூலமாக தொடர்ச்சியாக கைது பண்ணுகின்ற போது இந்த மாதிரியான நீதி பேரணிகள் தேவைப்படுகிறது. இந்த நீதி பேரணி கூட சென்னை வந்து சேருமா அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக காவல்துறையானது அனுமதிக்காது. ஏன் அனுமதிக்காது அப்படின்னு பார்க்கின்ற போது, எப்போதுமே சரி புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது தமிழகத்துல தமிழ் புத்தாண்டை விட ரொம்பவே ஜோரா கொண்டாடுவாங்க. ஆனா இன்னைக்கு இங்கிலீஷ் புத்தாண்டுக்கு எவ்வளோ கண்டிஷன் போட்டிருக்காங்க பாருங்க. ஆங்கில புத்தாண்டுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டிஷன்லாம் போட்டு மிகப்பெரிய தடையெல்லாம் விதித்து சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா பாலங்களையும் ஒட்டுமொத்தமாக மேம்பாலங்களை ஒட்டுமொத்தமாக மூடிட்டு நீங்க இன்னைக்கு இரவு ஏழு மணிலிருந்து நாளை காலை ஆறு மணி வரைக்கும் மெரினா பீச்சுக்கும் வரக்கூடாது, ரெண்டாவது ராதாகிருஷ்ணன் சாலையும் பயன்படுத்தக்கூடாது, ஜிஎஸ்டி சாலையும் பயன்படுத்தக்கூடாது. இப்படி எல்லா சாலையிலும் கண்காணிப்புகளும் தடையும் விதித்துட்டு புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு அனுமதி அளிச்சிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடும் என்பதெல்லாம் கிடையாது. திடீர்னு மெரினா பீச்சில் போய் உட்காந்துக்கிட்டு பெண்ணுக்கு நீதி வேண்டும் என்று இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் போன்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துட்டாங்கன்னா, ஏன்னா புத்தாண்டுக்கு எப்படியா இருந்தாலும் மெரினாவில் ஏகப்பட்ட பேர் கூடுவாங்க. சோ அங்க போய் உட்காந்துக்கிட்டு நீதி வேண்டும் என்ற ஒரு பொறியை தட்டி விட்டாங்கன்னா பத்திக்கும். அந்த பெரிய போராட்டம் நிகழ்ந்து போய்விட்டால் அது ஆட்சிக்கு பெரிய பாதிப்பு. அதனால தான் எப்போதும் புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு இவ்வளோ தடைகள் கிடையாது, இவ்வளோ கண்டிஷன் கிடையாது. இவ்வளோ கண்டிஷன் போட்டிருக்காங்கன்னா ஏற்கனவே திமுக பயந்து தான் போயிருக்கிறது. ஸோ தினம் தினம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினருடைய அட்டூழியங்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. அவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக விரோத பட்டியலில் இருக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அவங்க மீது நடத்தப்படுகின்ற விசாரணை எந்த அளவுக்கு வெளிப்படையா இருக்குன்னு தெரியல. அதனால மதுரையிலிருந்து சென்னை நோக்கி ஆளுநர் மாளிகையில முடிய போகின்ற நீதி பேரணியை அண்ணாமலை அவர்கள் முன்னெடுத்திருப்பது செம ஆட்டம் என்று நான் நினைக்கிறேன். இந்த நீதி பேரணிக்கு பிறகாவது வந்து பாதிப்படைந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாங்க. இவ்வளவு நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. அண்ணாமலை முன்னெடுத்திருக்கக்கூடிய பேரணி நல்லதா கெட்டதான்ட்டு. நன்றி நண்பர்கள்.